அருட்பெருஞ்சோதி வள்ளலார் அவர்கள் நான் குருமுகம் அறியனர் அப்படின்னு பாட்டு எழுத்தான் பெற்ற அக அனுபவத்தை பாட்டு எழுதிட்டாரு. குருமுகம் அறியன்றார். அவர் சொன்ன, அவர் கண்ட ஒருமைப்பாடு, உயிருடன் இருக்கும் பொழுது எவன் ஒருவன் புலன்களை அடைத்து செத்தாரை போன்று ஆகிவிடுகிறானோ அவனே ஞானி ஆகிறான். அளவு உயிரோடு இருக்கும் பொழுது எவன் ஒருவன் புலன்களை அடைத்து செத்தாரை போன்று ஆகிவிடுகின்றானோ அவனே ஞானி ஆகிறார். அப்போ புலன் ஐம்புலன் வழி, ஐம்புலன் ஆச்சா, ஐம்புலன் வழியாக மூச்சு வெளியே போகுது. மூச்சு வெளியே போகணும்னா புலன் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ செத்தாரே போலே அப்படின்னா செத்தவங்க கை வச்சா காற்று வராது. அப்போ யார் மூக்கில் காற்று வரலையோ அவர்களே ஞானி தகுதியாகிறார்கள். கருக்குருஷத்து மையத்தில் ஒரு மணி நேரத்தில் மூக்கில் சுவாசம் வராமல் கற்றுத்தரப்படுகிறது. 24 மணி நேரம் மூக்கில் சுவாசம் கற்றுத்தரப்படுகிறது. ஞானி என்ற தகுதி உங்களுக்கு கிடைக்கிறது. கருக்குருஷத்து மையம் 790 463 80 79.